ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம Healthy food SAmAiyal சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ஹெல்த்தியான வித்தியாசமான டேஸ்ட்டில் சூப்பர் சுவையில் ஒரு சங்குப்பூ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது சங்குப்பூவை வச்சு நம்ம வந்து கொழுக்கட்டை எப்படி பண்ணலாம்லாம் பார்க்க போகிறோம். நீங்கள் எந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு சங்குப்பூ தான் தேவை. ஸோ இதுதான் வந்துட்டு சங்குப்பூ. சங்குப்பூங்கிறது சங்கு மாதிரி இருக்கிறதுனால தான் இதுக்கு வந்து சங்குப்பூன்னு சொல்லி பேர் வந்திருக்கு. ஸோ இது வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, தோட்டங்களில், வயல்வெளிகளில் ஓரமாக கொடி மாதிரி படர்ந்து இருக்கும். இது வந்து ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு பூ. ஸோ வந்துட்டு இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி சங்குப்பூ வச்சு கொழுக்கட்டை பண்ண போகிறோம். பூவை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கீழே இருக்க அந்த காம்பெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடுறோம். நமக்கு தேவை அந்த பூ மட்டும்தான். பூ வச்சு தான் இப்போ நம்ம சங்குப்பூ வந்து கொழுக்கட்டை பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி அந்த காம்பெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க ஒவ்வொன்றா. நான் ஒரு ஐம்பது பூ பக்கத்தில் எடுத்திருப்பேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு நான் ஒன்றரை கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். பன்னீர் வந்து ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பூ வந்து காய்ச்சி அதோட எசன்ஸ் எடுத்துக்குவோம். ஒன்றரை டம்ளர் ஒன்றரை கப்பு வந்து தண்ணி விட்டுட்டு பூ வந்து நல்லா கழுவி, சங்குப்பூ வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துட்டு தண்ணி கொதித்ததும் அந்த ப அந்த தண்ணியில் வந்து நம்ம போட்டு காய்ச்சி எடுக்க போகிறோம். நமக்கு சங்குப்பூவோட எசன்ஸ் மட்டும்தான் தேவை. அதனால் ஃபஸ்ட்டு நல்லா காய்ச்சிட்டு அந்த நீங்கள் உங்களுக்கு நல்லா கொதி தண்ணி நல்லா கொதி வந்ததும் அந்த பூவை போட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு கொதிக்க கொதிக்கவே அதில் இருக்க அந்த கலரெல்லாம் வந்து தண்ணியில் வந்துட்டு இறங்கிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு ப்ளூ கலர் ஆகிடுச்சு பாருங்கள் தண்ணி. இந்த சங்குப்பூவில் நிறைய பெனிஃபிட் இருக்குங்க நம்ம ஹெல்த்துக்கு. அதாவது டீ டீ போட்டு சாப்பிடலாம், தோசை மாவில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம், சங்குப்பூ கொழுக்கட்டை பண்ணி சாப்பிடலாம். இப்போ நல்லா வந்து எசன்ஸ்லாம் இறங்குனதுக்கப்புறமா இதை அப்படியே ஃபில் சூடாக இருக்கப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த சங்குப்பூ எசன்ஸ் வந்துட்டு ஜூஸ் வந்து ஆறுறதுக்கு முன்னாடி டக்குன்னு என்ன பண்ணுங்கள், இந்த பாஸ்மதி ரைஸ் நான் மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதில் வந்து இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அதை மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
இப்போ நமக்கு ஜூஸ் மட்டும் கிடச்சிருக்கு. நான் எடுத்து வச்சுருக்க பாஸ்மதி ரைஸில் அந்த ரைஸ் வந்து மூழ்கிற அளவுக்கு வந்து சங்குப்பூ ஜூஸை கலந்துக்கோங்க. இந்த அளவுக்கு விட்டிங்கன்னா போதும். ஒரு பத்து நிமிஷம் அது பாட்டுக்கு ஊறிட்டு இருக்கட்டும். பத்து நிமிஷம் ஊறினா போதும், ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து மாவு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு சங்குப்பூ வந்து சங்குப்பூவோட ஜூஸ் வந்துட்டு சூடாக இருக்கப்பவே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கலந்து கொலக்கட்டை மாவு பதத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சுக்கோங்க. நல்லா ஈவனாக வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் ஆறுனதும் நல்லா நல்லா கை வச்சு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ நம்ம கொலக்கட்டைக்கு உள்ளே வைக்கிறதுக்கு மசால் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ரெண்டு பச்சை மிளகாவும் சின்னதாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சிசரில் இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா சின்னதாக கட் பண்ண முடியும். குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு சேர்த்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் வந்து பச்சை மிளகா வெங்காயம் மட்டும்தான் போடணும் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச வெஜி வெஜிடபிள்ஸும், அதாவது கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸு, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த வெஜிடபிள் பிடிச்சிருக்கோ அது போட்டும் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து பன்னீர் போட்டு தான் பண்ண போகிறேன். ஸோ வந்து பச்சை மிளகா ரெண்டு சின்ன சின்னதாக குட்டியாக கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து மல்லித்தழையும் சின்னதாக கட் பண்ணி அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வெஜிடபிள்ஸ் மட்டும் இல்லைங்க, இதில் வந்து கார கொழுக்கட்டை மட்டும் இல்லை. ஸோ வந்து இதில் நீங்கள் ஸ்வீட்டும் பண்ணலாம். ஸ்வீட்டில் எப்படி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பருப்பு பருப்பு வெல்லம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி பண்ணலாம். இல்லை தேங்காய் போட்டும் தேங்காவை வந்து து துருவி வதக்கி அந்த மாதிரி சேர்த்தும் ப ஸ்வீட்டில் பண்ணலாம். இப்போ வந்து உப்பு கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு அது கூட காரத்துக்கு கொஞ்சம் மிளகாய் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இப்போ வந்து நான் எடுத்து வச்சுருந்த பன்னீர் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நல்லா அப்படி உதுத்தி விட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கொழுக்கட்டைக்குள்ளே வைக்க போகிற மசால் இதுதான். இது வந்து நீங்கள் சிக்கனும் பண்ணலாம், சிக்கனில் இதே மாதிரி பண்ணலாம், மட்டனில் பண்ணலாம். மட்டன் கீமா இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த மாதிரி மட்டன் கீமாலையும் பண்ணலாம். நம்மளோட சாய்ஸ் தாங்க அது. உங்களுக்கு எது பிடிக்கும், எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை நீங்கள் வச்சு பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ரவுண்டாக உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு ரவுண்டாக வந்துட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து இப்படி உருட்டி உள்ளே வந்துட்டு அந்த மசால் வச்சு இப்படி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்டாக பால் ஷேப்பில் உருட்டிட்டு இப்போ நம்ம ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா பாஸ்மதி ரைஸு, அது வந்து நான் ஊற்றிருந்த அந்த சங்குப்பூ எசன்ஸ் வந்து அது கர சரியாக இருந்துச்சு. ஸோ அதனால் அதிலே இப்போ ஒன்று கொஞ்சமாக டிப் பண்ணி அப்படி எடுத்துப்போம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம டிப் பண்ணி டிப் பண்ணி எடுக்க போகிறோம். இதே மாதிரி நம்ம எல்லா வந்து கொழுக்கட்டையும் உருட்டி பால் ஷேப்புக்கு சின்ன சின்னதாக பால் ஷேப்புக்கு உருட்டி எடுத்துக்கலாம். சங்குப்பூவில் வந்துட்டு நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. நம்ம ஹெல்த்துக்கு வந்து நிறையா வந்துட்டு அதை சத்துக்கள் நிறைய நிறைஞ்சிருக்குது. ஸோ அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. இந்த சங்குப்பூவில் நீங்கள் டீ போட்டும் சாப்பிடலாம். அந்த டீ போட்டு சாப்பிட்டிங்கன்னா நமக்கு சுவாசம் வந்துட்டு நம்ம சுவாசிக்கிறோம் பார்த்தீங்களா, மூச்சு திணறல்லாம் இல்லாமல் நமக்கு சுவாச கோளாறுகள்லாம் நீங்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம இப்போ உருட்டி எடுத்துட்டோம். இதை வந்து இப்போ நம்ம பாயில் பண்ண போகிறோம். பாத்திரம் பெருசாக இருந்தால் நீங்கள் ஒரே டைமில் எல்லாத்தையும் வச்சிடலாம். நான் வந்து சின்ன பாத்திரமாக வச்சுருக்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாலு மட்டும் வச்சு பாயில் பண்ணி காட்டுறேன். ஒரு பத்து நிமிஷம் நல்லா பாயில் வந்ததுக்கப்புறம் சூப்பராக நமக்கு ஹெல்த்தியான டேஸ்டியான அழகான சங்குப்பூ கொழுக்கட்டை பால் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா கொழுக்கட்டையும் பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் மயனாஸு அப்படி இல்லை அப்படின்னாக்கும் டொமேட்டோ சாஸ் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சும்மா வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை மா இந்த மாதிரி ஹெல்த்தியான வந்து ரெசிபிலாம் நம்மளோட சேனலில் நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். என்னோடய சேனலுக்கு இதெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலோட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Bye guys.